ருக்மா மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமி மற்றும் சிவகங்கை மாவட்ட கராத்தே அசோசியேஷன் இணைந்து கட்டா குமிட்டே கேம்ப் நடத்தினர். ருக்மா மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமி மற்றும் சிவகங்கை மாவட்ட கராத்தே அசோசியேஷன் இணைந்து கட்டா குமிட்டே கேம்ப் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கராத்தே முகாமில் மாணவர்கள், மாணவிகள் பெருமளவில் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் World Karate Federation referee Dominic Savio சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சிவகங்கை மாவட்ட கராத்தே அசோசியேஷன் தலைவர் ருக்மா சரவணன் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்தார். முகாமில் கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. கலந்து கொண்ட மாணவர்களின் பெற்றோர்கள் பேசுகையில், தங்கள் குழந்தைகள் கராத்தே கற்றுக்கொள்ளவும் கராத்தே பயிற்சியில் சிறந்து விளங்கவும் சிவகங்கை மாவட்ட கராத்தே அசோசியேஷன் தலைவர் ருக்மா சரவணன் காரணம் என புகழாரம் சூட்டினர். நிறைவாக சிவகங்கை மாவட்ட கராத்தே அசோசியேஷன் செயலாளர் சுகுமாரன் அனைவருக்கும் நன்றி கூறினார். ருக்மா மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமி மற்றும் சிவகங்கை மாவட்ட கராத்தே அசோசியேஷன் இணைந்து கட்டா குமிட்டே கேம்ப் நடத்தினர். ருக்மா மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமி மற்றும் சிவகங்கை மாவட்ட கராத்தே அசோசியேஷன் இணைந்து கட்டா குமிட்டே கேம்ப் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கராத்தே முகாமில் மாணவர்கள், மாணவிகள் பெருமளவில் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் World Karate Federation referee Dominic Savio சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சிவகங்கை மாவட்ட கராத்தே அசோசியேஷன் தலைவர் ருக்மா சரவணன் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்தார். முகாமில் கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. கலந்து கொண்ட மாணவர்களின் பெற்றோர்கள் பேசுகையில், தங்கள் குழந்தைகள் கராத்தே கற்றுக்கொள்ளவும் கராத்தே பயிற்சியில் சிறந்து விளங்கவும் சிவகங்கை மாவட்ட கராத்தே அசோசியேஷன் தலைவர் ருக்மா சரவணன் காரணம் என புகழாரம் சூட்டினர். நிறைவாக சிவகங்கை மாவட்ட கராத்தே அசோசியேஷன் செயலாளர் சுகுமாரன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.